Hi friends, இன்றைக்கி சிக்கன் 65யும் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சிக்கனில் தயிர், ஒரு முட்டை, எலுமிச்சை பழம் சாறு, உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து ஒரு மணி நேரம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம இப்போ ஊறட்டும், அது வரைக்கும் நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். குக்கரில் 1/4 கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இது ஒரு 4-5 விசில் வச்சு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். 4-5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வேகட்டும். தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகா சேர்த்து இதை அரைச்சி பேஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் தயிரையும் அதிலே சேர்த்துக்குங்க. இது சேர்த்து நான் அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அது ஒரு 20 நிமிஷம் நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். அது வரைக்கும் ஊறிட்டு இருக்கட்டும். குக்கரில் இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகிடுச்சு. மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து நல்லா வதங்கின வாட்டி நம்ம வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்த வாட்டி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்து அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி சேர்த்து இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே நாம் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வச்ச மட்டன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், பிரியாணி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு நான் 1.75 தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ரைஸும் சேர்த்து புதினா தழை மேலே தூவி விட்டு எலுமிச்சை சாறும் நெய்யும் சேர்த்து நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்த வாட்டி நல்லா அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வாட்டி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டீம் போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சில்லி சிக்கன் நல்லா ஒரு இந்த சிக்கன் வந்து ஊறிடுச்சு. அது அதன் தண்ணியை கொஞ்சம் விட்டு இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஒரு ஸ்பூன் மைதா மாவும் சேர்ந்து நம்ம பொரிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் முன்னாடி சேர்த்து எடுத்து வச்சிடலாம். இப்போ பிரியாணி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு நல்லா மெதுவாக கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தாக்கா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். நாம் இப்போ சிக்கனும் பொரிச்சாச்சு. இன்றைக்கி லன்ச் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் 65யும் பிரியாணி செம்ம சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பிரியாணி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுவையான மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 செம்ம சூப்பராக ரெடியாக இருக்குது. Thank you so much.